என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எனக்கு தெரிஞ்சவருடைய பையன்தான் இவர். இது ஒரு ஆண் ஜாதகர். இப்போ இவர் வந்து கொஞ்சம் Police Station போக வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டது ஒரு ஃபோர் மந்த் பிஃபோர். ஓகேங்களா? அது ஏன் ஜாதக ரீதியே அந்த மாதிரி வந்து நம்ம Police Station போகிறோம், அந்த மாதிரி சூழ்நிலை ஏன் ஏற்படுது அப்படின்ற பற்றி தான் இந்த ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகர், பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு முப்பது ஏஎம். இப்போ அவருக்கு நடந்துட்டு இருக்கிறது செவ்வாய் தசை சனி புத்தி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இருபத்திரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? செவ்வாய் தசை சனி புத்தி. விருச்சிக லக்னம், லக்னத்துல குரு, இரண்டாம் இடத்தில் சந்திரன், நான்கில் ராகு, எட்டில் செவ்வாய், பத்தில் சுக்கிரன் சனி கேது, பன்னெண்டில் சூரியன் புதன். ஓகேங்களா? இப்போ அம்ச கட்டம் பாருங்க. அம்ச கட்டம், அம்சத்தை லக்னம் போடலன்னு நினைக்கிறேன். துலாத்தில் சூரியன், தனுசில் சந்திரன், மகரத்தில் புதன் குரு ராகு, கும்பத்தில் செவ்வாய், கடகத்தில் சனி கேது, சிம்மத்தில் சுக்கிரன். அம்சத்துல லக்னம் போடலை, அது பார்த்துங்க. ஓகேங்களா? லக்னம் வந்து ஐந்து டிகிரி, சூரியன் ஒரு டிகிரி, சந்திரன் இருபத்தி ஒன்பது, செவ்வாய் பதினாலு, புதன் பன்னெண்டு, குரு இருபத்தி மூணு டிகிரி, சுக்கிரன் பதினஞ்சு டிகிரி, சனி பதினோரு டிகிரி, ராகு பத்து டிகிரி. ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகர் ஏன் Police Station போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த ஜாதகர் வந்து சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால செவ்வாயோட துறையில தான் அவர் படிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? சந்திரனுடைய செவ்வாயோட துறையில இவர் படிச்சுட்டு இருக்கார். இப்போ அவருக்கு நடக்கிறது வந்து செவ்வாய் தசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அழகா அந்த ஆதிபத்தியம் காரகத்துவம் எப்படி அழகா ஒர்க் ஆகுது அப்படின்னு ஜோதிட ரீதியா பாருங்க. இப்ப செவ்வாய் தசைன்றது லக்னாதிபதி, அவர் லக்னம் வந்து குருவால சுபத்துவமா இருக்கு. ஓகே, நல்ல நம்பிக்கையான மனிதர் தான். ஓகே, ஓகேங்களா? ஆனா இந்த செவ்வாய் தசை இப்ப நடக்கிற செவ்வாய் தசை எட்டுல இருந்து தசை நடத்துறாரு. எட்டாம் இடம். லக்னாதிபதி எங்க போறாருன்னா எட்டுக்கு போறாரு. தசாநாதன் எட்டில் இருக்கிறார். பிடிக்காத வீடு இவருக்கு வந்து சுத்தமா பிடிக்காத வீடு செவ்வாய் புதனுடைய வீடுகள் ரெண்டுமே பிடிக்காது. அதனால வந்து இந்த பிடிக்காத வீட்டுல எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து தசை நடத்துறார் செவ்வாய். அப்போ செவ்வாயுடைய காரகங்களோ ஆதிபத்தியங்களோ எட்டாம் இடம் வழியா தான் நடக்கும். ஒன்னாம் வீட்டு ஆதிபத்தியமோ ஆறாம் வீட்டு ஆதிபத்தியமோ எட்டாம் வீட்டு வழியா நடக்குது. ஓகேங்களா? அப்ப லக்ன பலன் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே எட்டாம் வீட்டு வழியா தான் நடக்குது. ஆறாம் அதிபதி எட்டில் இப்படி ஒரு பலனும் நடக்கும். ஒன்னாம் அதிபதி எட்டில் இருக்குது, லக்னாதிபதி கொஞ்சம் மறையத்து தப்பு தான். ஆறாம் அதிபதி எட்டுல இருந்து ஒரு பலனும் இருக்கு. இதுதான் செவ்வாய் தசை அப்படி ஸ்பிளிட் பண்ணி நடக்கும்.
ஆஹ் சுபத்துவமா தான் இருக்கு. வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில சுபத்துவமா தான் இருக்கு. அதனால ப்ராப்ளம் வந்தாலும் ரொம்ப சிவியரா போகாம ஆஹ் ஓரளவுக்கு அந்தஸ்து கௌரவத்துக்கு பெருமளவுல சேதம் ஏற்படாத அளவு தான் நடக்கும். ஏன்னா சுபத்துவமா இருக்கிறதால. பட் ஆனா அது நடந்துதான் தீரும். முதல்ல பாவத்தும் பிறகு சுபத்துவன்ற மாதிரில ஆறாம் அதிபதி எட்டுல என்ற பலனும் நடக்கும். பட் அது பெரிய டேமேஜா இல்லாம ஒரு ஹேண்டில் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கும். காரணம் சுபத்துவம். ஓகேங்களா? சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கனால. இப்ப செவ்வாய் தசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. இப்ப சனி புத்தி, சனி யாரு? மூன்றாம் அதிபதி, நான்காம் அதிபதி பத்தாம் வீட்டுல இருந்து நடத்துறாரு. அப்ப பத்தாம் வீட்டுல நடத்தும் போது இவர் தொழில் சம்பந்தமான அமைப்புகள் வரும். இவரு சின்ன வயசு, அதனால வந்து தொழில் அமைப்புகளா இவர் தொடர்ந்து வாய்ப்புல படிச்சுட்டு இருக்காரு செவ்வானோட துறைகளை. ஓகேங்களா? அப்போ பத்தாம் இடம் தொழில்லாம் நடக்காது. இப்ப சனி இருக்கிற இடம் சிம்மம். அப்போ தந்தையை பாதிக்கும், தந்தையோட முரண்பட வைக்கும். தந்தை, தந்தையோட முரண்படுதல், தந்தையோட சொத்துக்கள், தந்தை வழி வந்தவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட், தன்னம்பிக்கை, சூரியனுடைய காரகத்தெல்லாம் வீக் ஆகும் சனி புத்தியில. ஓகேங்களா? அதே மாதிரி சனி சனியோட வீட்டுல ராகு இருக்கிறாரு. அப்போ சனி புத்தி ராகு அந்தத்துல அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணும் கொஞ்சம். இது மாதிரி அமைப்புகள்ல இந்த சனி புத்தி வர்றதுனால சனி யாரோட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னும் போது சுக்கிரன். சுக்கிரன் யாருன்னா ஏழாம் அதிபதி. இந்த சனி சிம்மத்தில் இருக்கிறதுனால ஒரு பலன், தந்தையோட முரண்பட வைப்பார். சரிங்களா? ஆஹ் அரசாங்கத்தின் ரீதியா சரியான பாசிட்டிவ் இருக்காது. சனி சூரியனையும் பார்க்கிறார் மூன்றாம் பார்வையா. அப்ப அதனால இந்த Police station போறதுலாம் வரத்துக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா சிம்மத்தையும் சூரியனையும் அந்த அமைப்புல கான்டாக்ட் பண்றாரு. இப்ப ஏழாம் அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு, சேர்ந்து புத்தி நடத்துறாரு. ஏற்கனவே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்து தசை நடத்திட்டு இருக்காரு, ஆறு எட்டு காம்பினேஷனோட. இப்ப இங்க சனி ஏழாம் அதிபதியோடு சேர்ந்தார், ஏழாம் இடத்தையும் பார்த்தார். அப்ப ரெண்டு கான்டாக்ட் வந்துச்சு. சனி என்ன பண்ணார்? சுக்கிரனோட சேர்ந்தார். ஏழாம் காரக ரீதியா சுக்கிரனோட சேர்ந்தார், ஆதிபத்திய ரீதியா ஏழாம் அதிபதியோட சேர்ந்தார், ஏழாம் இடத்தையும் பார்த்தார். அதனால லவ் விஷயங்கள் ஏற்படுது. அது சம்பந்தமா இவருடைய அப்பாவும் அப்ஜெக்ஷன் பண்றாரு, பிரச்சனை வருது. அந்த பெண்ணோட அப்பாவும் பிரச்சனை வருது. ரெண்டு சைடும் அப்பாக்கள் வந்து நெகட்டிவ் பண்றாங்க. அதனால பிரச்சனைகள் வருது. அதனால பிரச்சனைகள் வந்ததுனால இவர் Police station போறாரு. இந்த பிரச்சனை வந்து அப்புறம் போயிட்டு கொஞ்சம் சுமூகமா ஆயிட்டாங்க. பட் ஆனால் ப்ராப்ளம் வந்து Police station வரைக்கும் போச்சு. ஓகேங்களா? ஏன் அந்த மாதிரி நடந்ததுன்னா செவ்வாய் தசை, தசாநாதன் செவ்வாய், தசாநாதன் செவ்வாய் நடத்தும் போதோ இல்லை புத்திநாதன் செவ்வாய் நடத்தும் போதோ ஒன்று Police station, நம்ம பைக்லேயே போயிட்டு இருக்கோம், போலீஸ்காரர் வந்து நம்மகிட்ட லைசன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி போலீஸை மீட் பண்ண வைக்கலாம். ஏன்னா செவ்வாயுடைய காரகம் இயங்கியே தீரும்.
ஏங்க செவ்வாய் வந்தாலுமே Police Station தான் போறோமா? அது ஆறு எட்டுன்றதுனால அந்த மாதிரி வருது. இல்லைங்க பைக்கில் போகும்போது சின்னதாக காலில் ஸ்லிப் ஆகி கொஞ்சம் லேசான கொஞ்சம் விபத்து ஏற்படுது, இது செவ்வாய், அந்த மாதிரி நடக்கலாம். அப்படி இல்லை ஏங்க நெகட்டிவாக சொல்றீங்க, செவ்வாய் புத்தி வந்தால் அந்த மாதிரி அடிதான் படுமா, Police Station தான் போடுமா? இல்லை, என் அக்கா எங்கள் வீட்டுக்கு வந்து போனாங்க, என் தங்கச்சி என் வீட்டுக்கு வந்து போனாங்க, என் தங்கச்சி வீட்டுக்கு நான் போனேன், அக்கா வீட்டுக்கு நான் போனேன், அண்ணன் வீட்டுக்கு நான் போனேன், தம்பி வீட்டுக்கு நான் போனேன், தம்பி என் வீட்டுக்கு வந்தான், என்னுடைய பெரியப்பா பெரியப்பா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தார், செவ்வாய் பங்காளிகள், என் பெரியப்பாவோட பையன் எங்களுடைய அண்ணன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தார், சித்தப்பா பையன் அவர் அவர் அண்ணா தம்பியோ யாரோ வந்து, இந்த மாதிரி செவ்வாயுடைய காரங்கள் வந்து இயங்கும். Police Station இல்லை, ஏன்னா லேண்டு வந்து அப்போ எனக்கு கிடைச்சிது. செவ்வாயுடைய காரகம் ஃபுல்லாக இயங்கும், ஏதோ ஒன்று இயங்கும். டாக்டர் வீட்டுக்கு போனேன், டாக்டர் போயிட்டு நான் பார்த்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், யாருக்கும் உடம்பு சரியில்லை, அவங்கள நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். இவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகல, பட் யாருக்கும் உடம்பு சரியில்லை உன் ஃப்ரெண்டுக்கு, அதன் மூலியமா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த செவ்வாய் அந்த இடத்துல செவ்வாய் புத்தியில செவ்வாய் இடத்துல ஹாஸ்பிட்டல் சூழல்ல அந்த கான்டாக்ட் வரும். செவ்வாயுடைய காரகம் இயங்க தான் செய்யும். அது பல ஒரு செவ்வாயுடைய காரகம் நூற்றுக்கணக்கான காரகங்கள் இருக்கு. அது ஏதோ ஒரு காரகங்கள் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது இயங்கும். இவங்களுக்கு ஆறு எட்டு காம்பினேஷன்றதுனால இந்த வயசுன்றதுனால சனி சுக்கிரனோட சேர்ந்ததுனால ஏழாம் அதிபதியோட சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்ததுனால லவ் விஷயங்கள்ல வந்து அது மாதிரி இப்போ செவ்வாய் சனி வந்து சிம்மத்துல இருந்து புத்தி நடத்துறாரு. அப்ப சிம்மன்றதுனால தகப்பண்ண விஷயங்கள்ல முரண்படுவார். இவருடைய அப்பாவும் முரண்படுறாரு, பெண்ணோட அப்பாவும் முரண்படுறாங்கன்னு அமைப்புல, அதனால அந்த அமைப்புகளை வருது. ஏன்னா சிம்மத்துல சனி இருக்கிறார், சூரியனையும் சனி பார்க்கிறார். அப்போ தந்தை வழியில முரண்பாடுகள்லாம் இருக்கும். இது மாதிரி சுக்கிரனுடைய சேர்ந்து இருக்கிற இப்ப சுக்கிரனுடைய சேரலன்னா இது வந்து பெண்ணால வராது, வேற மாதிரி வரும். இந்த சுக்கிரனை எடுத்துட்டீங்கன்னாக்கா இது வந்து தந்தை வழி சொத்துக்களால தந்தையோட நேரடியான மோத மோதல், அந்த மாதிரியான பிரச்சனைகள், தந்தை வழி வந்தவர்கள் பங்காளிகள், அந்த மாதிரியான அமைப்புகளை வந்து வந்திருக்கும். இவங்க சுக்கிரன் வந்ததுனால அது பெண்ணா மாறுது. ஏன்னா ஏழாம் அதிபதின்றதுனால ஆதிபத்திய ரீதியா, ஓகேங்களா. இது மாதிரி செவ்வாய் தசை நடக்கும்போது ஆறு எட்டு நடக்கும்போது நம்ம சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் நடந்தது நல்லது. பட் பெரிய லெவலில் பிரச்சனையா போவதுக்கு காரணம் இந்த குரு லக்னத்துல இருக்கிறதுனால பெரிய லெவலில் அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்படாது. செவ்வாயும் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு, அது ஒரு காரணம். ஆனா ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிற அந்த அமைப்பு, லக்னாதிபதி எட்டுல இருக்கிற அமைப்பு இவங்க தான் இது அமைப்பு வரும். சூரியனும் பன்னெண்டுல மறையிட்டு தவறு. சூரியன் பன்னெண்டுல மறைந்து நீச்சம் அடைஞ்சு சனியுடைய பார்வையில் இருக்காரு. சூரியன் காரகன் பன்னெண்டுல மறையக்கூடாது. சூரியன் பன்னெண்டுல மறையிறது தவறுதான். பன்னெண்டு பாவகம் இருக்கும்போது அவர் பன்னெண்டுல மறையிறது தவறுதான், நீச்சம் அடையிறது தவறுதான். அது ஒரு சரியான அமைப்பு இல்லை. சனி புத்திக்கு அப்புறம் புதன் புத்தி, எட்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்து நடத்துறார், லக்னாதிபதி எட்டுல இருந்து நடத்துறார், ஆறாம் அதிபதி எட்டுல இருந்து நடத்துறார், அட்டமாதிபதி பன்னெண்டுல இருந்து நடத்துறார் சனியுடைய பார்வையில. இப்ப புதன் புத்தி அவருக்கு பாசிட்டிவ் இல்லை. இப்ப படிப்பு வந்து படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி சனி புத்தி புதன் புத்தி வரதுனால படிப்பு சரியில்லை. நான்காம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏற்கனவே நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார், நான்காம் இடத்தை சனி பார்க்கிறார். இப்போ புதன் கெட்டு இருக்கிறாருங்க சனியுடைய பார்வையில நீச்ச சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து புதன் கெட்டுக்கிறாரு. அப்ப கல்விக்காரகன் புதன் கெட்டதுனால இந்த விஷயங்களால படிப்புல அவர் வந்து கான்சன்ட்ரேஷன் விடத்துக்கான வாய்ப்புகள் நிறைய சான்சஸ் உண்டு. படிப்பு தடை தான். ஓகேங்களா? புதன் புத்தி வரைக்கும் கண்டிப்பா அரியர் வைப்பார். பாசிட்டிவ் இல்லை, புதன் புத்தி கிடக்கணும். இப்போ சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் புதன் புத்தி ஒரு ஒன் இயர் இருக்கும். புதன் புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் கேது புத்தி சுக்கிர புத்தி கொஞ்சம் டல்லு தான். ஏன்னா சனி தான் சுபத்துவம் இல்லை, சுக்கிரன் சுபத்துவம் இல்லை, அப்படிதான் நகரும். ஒரு செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் சூரிய புத்தி சந்திர புத்தி தான் வரணும். இந்த செவ்வாய் தசை எட்டாம் இடத்துல இருந்து நடத்துறதுனால இந்த ப்ராப்ளத்தை ஒரு இளமை வயதுன்றதுனால அந்த படிப்புல வந்து கான்சன்ட்ரேஷன் தடைபடுது. அந்த அமைப்புனால சுக்கிர புத்தி அவ்வளோ பெருசா இருக்காது. சிம்மத்துல சிம்ம வீடு வந்து சுக்கிரனுக்கு அவ்வளோ பிடித்த வீடு இல்லை, சனியோட சேர்ந்து இருக்கிறார். அந்த அமைப்புல வந்து சுக்கிர புத்தியும் பெரிய லெவல்ல கை கொடுக்காது. ஒரு நார்மலான அமைப்புகள் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ராகு தசை தான். ராகு தசை, சூரிய புத்தி, ராகு தசை, குரு புத்தி. எப்பெல்லாம் ஆல்வேஸ் குரு புத்தி வருதோ அப்பெல்லாம். ஆனா இவருக்கு லக்னத்துல குரு இருக்கிறதுனால வாழ்நாள் ஃபுல்லா சாப்பாடு, துணிமணி, அந்தஸ்து, கௌரவத்துக்கு பாதிப்பு வராது. ஏதோ ஒரு வேலையை செய்துட்டு ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அந்த லக்னத்துல இருக்கிற குரு ஐந்தாம் அதிபதி ஒண்ணுலன்ற அமைப்புல அந்த அமைப்பை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட் வரக்கூடிய புதன் புத்தியும் சாதகம் இல்லை அப்படின்னு தான் உங்களுக்கு நான் பலன் சொன்னேன். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் டல் அடிக்க தான் செய்யும். ஒரு லைஃப்ல கொஞ்சம் டெவலப்மெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். படிப்பில் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து படிப்பில் வந்து கவனச்சிதறல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் பலன் சொன்னேன். இந்த மாதிரி செவ்வாய் தசை நடக்கும்போது செவ்வானுடைய காரங்கள் விஷயங்களை நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஆறு எட்டு கனெக்ஷனோட வரும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஆனால் நம்ம ஏதாவது ஈடுபடு லவ்வில் ஈடுபடுனாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது, நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. இல்லை பிரச்சனைகள் வருதுன்னா அது எப்படி பீஸ்ஃபுல்லாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம போகிறது நல்லது. ஓகேங்களா? இதுதான் இந்த ஜாதகத்தை சொல்ல வந்த விளக்கங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.